விசாக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் துலாம் அல்லது விருச்சிகம் எந்த ராசியில் பிறந்தாலும் சரி, நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. உங்களுக்கான தெய்வ அனுகூலம் இந்த மாதம் பரிபூர்ணமாக இருக்குது. பெரிய மனிதர்களை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஏதாவது ஒரு செலிபிரிட்டியோட ஏதோ ஃப்ரெண்ட்ஷிப்பை வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் நான் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும் அல்லது ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஆல்ரெடி நான் ஏற்கனவே தொழில் முனைவோராக இருக்கேங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பாசிபிலிட்டிஸ் நல்லா இருக்குது. வருமானங்கள் உண்டு. சொசைட்டியில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடும். ஸோ இந்த மாதம் எனக்கு வருமானங்கள் எப்படி இருக்குன்னா, வருமானம் இருக்குது, செலவுகள் அதற்கும் மேலேயே இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இது வரைக்கும் நல்லது நடக்கலைன்னா நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ அது மட்டுமல்ல, இந்த மாதம் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. ரொம்ப நாளாக நான் இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், வீடு வாங்கணும்னு நினச்சேன், குறிப்பாக நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்றேங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு எஜுகேஷன் குறிப்பாக ஹையர் ஸ்டடி பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்குது. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. கரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. இந்த மாதம் பிஸ்னஸுமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்பு அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் இந்த மாதம் கவனம் செலுத்துங்க. உடம்புல இனம் காண முடியாத நோய்கள் ஏற்பட்டு விலகுவதற்கான மாதமாக விசாக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆனால் இந்த மாதம் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய கரியர் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கை கொடுக்கும். ஜாப் இல்லைங்கிற சுச்சுவேஷன் இல்லை. அதில் நீங்கள் ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ எதிர்பார்க்க வேண்டாம். வேலை இருக்காங்கிறத மட்டும் பாருங்கள். உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் இல்லை. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் நரசிம்மருடைய வழிபாடை நல்லா பண்ணிட்டு வாங்க.